என் செல்ல குழந்தையே, வெற்றி விடியல் உனக்காக வந்துவிட்டது. என் குழந்தையே, இன்றோடு உன் கஷ்டகாலம் முடிந்துவிடும் என்று சொன்னால் நீ நம்பாமல் இருந்து விடுவாயா? ஒரே ஒரு முறை உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை கேட்டு உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அற்புதங்களை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு என்னாலும் உடன் வருகின்ற இந்த வராகி உன் முன்னால் கொண்டு வருகின்ற எல்லா விஷயங்களும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கென மாற்றி கொடுக்கக்கூடிய மாபெரும் அதிசயம் என்பதனை நீ மறக்காதே. அதிசக்தி வாய்ந்த நாளில் அதிசக்தி வாய்ந்த பதிவு என் பிள்ளையினுடைய கண்களில் பட்டுவிட்டது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை மேலும் உன்னை வலிமைப்படுத்தும் என்பதுதானே அர்த்தம். என் பிள்ளையினால் எப்பொழுதுமே அடுத்தது என்ன, நமக்கு இனி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை எல்லாம் பற்றி யோசித்து யோசித்து மனதளவில் பல உண்மைகள் உனக்கு மறைந்து போய்விட்டது. சில விஷயங்கள் என்னவென்று உனக்கு புரியாமலேயே போய்விட்டது. ஆனால் இனியும் காத்து கொண்டிருக்க நேரமில்லை. இனியும் இந்த வாழ்க்கையில் எதையும் தொலைக்க நேரமில்லை. உனக்கான விஷயங்களை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இது உன் வாழ்க்கை என்பதனை நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை கவனத்தில் கொண்டு உன்னை தொடர்ந்து வருகின்ற அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன் தாயானவள் என்னுடைய அன்பு உனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் முழுமையான மன எண்ணங்களை தந்து கொண்டுதான் இருக்கின்றது. நான் உன்னோடு இருக்கும் இந்த நாட்களில் நீ தொலைத்ததையெல்லாம் நிச்சயமாக மீட்டெடுக்கத்தான் செய்திருக்கின்றாய். என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட கஷ்டங்களை எல்லாம் நீ மறந்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் இது வல்ல வாழ்க்கை, நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பது உன்னுடைய எண்ணமாக மாறிவிட்டதல்லவா? அடுத்தது என்னவென்று நாம் இந்த வாழ்க்கையில் யோசிக்க வேண்டும் என்ற மகிழ்ச்சி உனக்குள் வந்துவிட்டதல்லவா? அந்த மகிழ்ச்சி ஒன்றே போதும். இனிமேல் உன்னுடைய முகத்தில் இருக்கின்ற இந்த புன்னகையினால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக உன்னால் ஒரு நொடியில் மாற்றிவிட முடியும். நீ ஆசைப்பட்டு காத்து கொண்டிருந்த பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை இனி நிச்சயமாக நிறைவாக உன் கைகளில் தந்துவிடும்.
என் குழந்தையே, பொழுதும் விடிந்து விட்டது. ஆனால் எதுவுமே மாறவில்லை தாயே, எல்லாமும் அப்படியே தான் இருக்கிறது என்று நினைக்கிறாயா? எந்த பிரச்சனைகளும் மாறவில்லை என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையே, நீ முடிந்து விட வேண்டும் என்று நினைக்காமல் இன்று இதற்கு ஒரு வழி நமக்கு பிறக்க வேண்டும். நம்மால் யோசிப்பதற்கு மனதில் எண்ணங்கள் வேண்டும். தேவையில்லாமல் எதையும் சிந்திப்பதை விடுத்து இந்த வாழ்க்கை நமக்கு உண்மையான எண்ணங்களை உறுதியாக கொடுக்க வேண்டும் என்பது மட்டும் என் பிள்ளைக்கு சரியாக புரிந்துவிட்டால் போதும். நம்முடைய எண்ணங்களினாலும் செயல்களினாலும் இந்த வாழ்க்கையை நம் வசமாக்கிட முடியும் என்பது நீ நன்கு அறிந்த உண்மை. உன்னுடைய உண்மையான விஷயங்கள், உண்மையான எண்ணங்கள் என்று இவை அத்தனையையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்வழியை கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதனை மறக்காதே. உன்னால் முடியும் என்றால் நிச்சயமாக நீ எல்லாராலும் இந்த விஷயத்தை செய்ய முடியும். அதே நேரத்தில் உன்னால் ஒரு விஷயம் முடியாது என்றால் யாராலும் முடியாது என்று நீ நினைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் எதையுமே உன்னால் தைரியமாக நின்று செய்ய முடியும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, தடுமாற்றம் என்பது எல்லோருக்கும் உண்டு. ஏமாற்றம் இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. துரோகத்தை சந்திக்காதவர்கள் இங்கு ஒருவரும் கிடையாது. இப்படி வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் எல்லோருக்கும் இந்த வாழ்க்கை சரியாக கொடுக்கிறது. அதை ஏற்றுக்கொள்கின்றவர்களினுடைய மனப்பக்குவத்தை பொறுத்து அது பிரச்சனையா அல்லது அது சாதாரணமான விஷயமாக மாற வேண்டுமா என்று மாறுகிறது. இந்த உண்மைகளை நீ இன்றேனும் தெரிந்து கொள்ளவில்லை என்றால் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாமும் உனக்கு என்ன நடந்தாலும் அதையெல்லாம் கேள்விக்குறியாக மாற்றிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி நினைத்திருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் இருந்து உன்னை நிச்சயமாக காப்பாற்றிவிட முடியும். ஆனால் அம்மா ஒவ்வொரு நிலையிலும் உனக்கான அனுபவத்தை கொடுத்து உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் பெற்றுக்கொள்ளச் சொல்வதற்கு காரணம், நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் இருந்து உன்னால் சட்டென்று வெளிவந்து விட முடியும். நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் இருந்து உன்னால் ஒரு நொடியில் மீண்டு வந்துவிட முடியும். ஆனால் என் குழந்தையை, நாம் யோசனை செய்கின்ற விஷயங்களை எல்லாம் மனமகிழ்ச்சியோடு நாம் மனத்தெளிவோடு யோசிக்க வேண்டும். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதில் உறுதியான நிலைப்பாட்டோடு இருக்க வேண்டும். நேரத்திற்கு தகுந்தாற் போல, இடத்திற்கு தகுந்தாற் போல மற்றவர்களை ஒப்பிட்டு பார்த்து கொண்டும் உன்னுடைய தேவைகளையும் விருப்பங்களையும் மாற்றிக்கொண்டே இருப்பாயானால் உனக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட நடக்காமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனிமேலும் இந்த சிந்தனைகளை எல்லாம் உணர்ந்து, இந்த உண்மைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து, இதிலிருந்து நீ எல்லாவற்றிற்கும் காரணமான விஷயங்களை சரியாக பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே என் குழந்தை நீ சரியாக என்னவென்று உணர்ந்திடுவாய். உன்னை சுற்றி வந்து நான் உன் முன்னால் நிற்கும் பொழுது சில தருணங்களில் உன்னுடைய மனதிற்குள் குழப்பம் வரலாம். அம்மாவை காண்கின்றோமே, நமக்கு இன்று என்ன நடக்கும் என்று நீ யோசிக்கலாம். ஆனால் இது போன்ற சிந்தனைகளைத்தான் விட்டுவிடு என்று சொல்கின்றேன். யார் வந்து உனக்கு எதை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றாய்? யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்காதே. நீ எதிர்பார்க்காமலேயே உனக்கு செய்ய வேண்டியதை நான் செய்து கொடுப்பேன். அதுபோல என் குழந்தை எதையும் எதிர்பார்க்காமல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை சர்வ நிச்சயமாக ஏதாவது ஒரு இடத்தில் உன்னுடைய சொந்த முயற்சியினால் பெற்றுவிட முடியும் என்பதனை நம்பு. நீ என்னிடத்தில் கூட எதிர்பார்க்க வேண்டாம். அம்மா நிச்சயமாக உனக்கு நல்லதை மட்டுமே செய்யக்கூடியவள். நீ அழைக்காமலேயே என் பிள்ளைக்கு தேவை என்னவென்பதனை உணர்ந்து உன்னை தேடி வரக்கூடியவள். எதையுமே நினைத்த நேரத்தில் உனக்கு கிடைக்கவில்லை என்றாலும் சரியான நேரத்தில் அதை உனக்கு நான் கிடைக்கச் செய்திடுவேன் என்பதனை மறக்காதே. இந்த அம்மாவினுடைய அன்பு கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். நீ மனமுடைந்து மனம் வெதும்பி காயம் கண்டு நிற்காமல் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள ஒரு துணிச்சலான முடிவோடு இரு. எங்கும் எதையும் விட்டு விடாதே. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உன்னை அவமானப்படுத்த துடித்து கொண்டிருக்கும். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகுந்த கஷ்டத்தை கொடுக்க துடித்து கொண்டிருக்கும். அதையெல்லாம் நீ விடுத்து உன் வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்திட வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் வரக்கூடிய நேரங்கள் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு நடத்தி கொடுக்கும். இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய அற்புதத்தை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். தாயானவளை கண்டவுடன் மனதிற்குள் தானாகவே சுறுசுறுப்பு வந்துவிட வேண்டாமா? அம்மாவை கண்டதுமே மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் வெளியே சென்றுவிட வேண்டாமா? யாரும் இங்கே எதையும் செய்துவிட நினைக்கலாம். யாரும் உன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டங்களையும் கொடுத்துவிட நினைக்கலாம். இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் கடந்து உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய அந்த விஷயம்தான் இந்த வராகி என்னுடைய ஆசீர்வாதத்தினால் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் என்பதனை மறந்து விடாதே.
அம்மா நினைத்து உனக்கு தருகின்ற இந்த நன்மைகளும் நான் உன் முன்னால் நின்று உனக்கு தரக்கூடிய இந்த அற்புதங்களும் இனி ஒவ்வொரு நிலையிலும் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வைக்கும். ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு அடுத்தது என்னவென்று நிலைவாக யோசிக்க வைக்கும் என்பதனை மறக்காதே. உன்னை சுற்றி வருகின்ற சில விஷயங்கள் சில நேரங்களில் இந்த நாளை உன்னை நகரவிடாமல் செய்வதற்கான அத்தனை முயற்சிகளையும் செய்யும். இந்த நாளில் உன்னை எதையும் செய்யவிட முடியாதபடிக்கான அத்தனை உண்மைகளையும் என்னவென்று செய்யும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு, இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் போல மிகப்பெரிய நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை எதிர்கொண்டால் போதும். உன்னை சுற்றிலும் உன் அம்மா உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி உனக்கு வேண்டிய உண்மைகளை உன் கைகளில் தரும் பொழுது அப்பொழுது உனக்குள் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் வரும். உனக்கு சாதித்துவிட்ட ஒரு உணர்வு வரும். இதையெல்லாம் நீ எப்பொழுதுமே சரியாக உணரத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. எப்பொழுதும் போல என் பிள்ளைக்கென இந்த தாயினுடைய அன்பு கிடைத்து கொண்டே இருக்கும். எப்பொழுதுமே என் பிள்ளைக்கு இந்த வராகி தருகின்ற ஒட்டுமொத்த விஷயங்களும் நிறைவான மகிழ்ச்சிக்கு வித்திட்டு கொண்டுதான் இருக்கும். நீ எதையும் கடந்து உனக்கு வேண்டிய உண்மைகளை உணர்ந்து எப்பொழுதும் பேரானந்தப்படுவதற்கு உன்னை நீ தயார்படுத்தி கொண்டே இரு. நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காமல் நடக்கக்கூடிய உண்மைகளை நீ நிச்சயமாக உணர வேண்டி இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தக்கூடிய அற்புதங்களை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள துணிந்துவிடு. என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்றும் என்றென்றும் இந்த வராகி உன்னை தொடர்வதை நீயாகவே தெரிந்து கொள்வாய். என் குழந்தையை, சட்டென்று மாறிவிடுவதில்லை இந்த வாழ்க்கை. ஆனால் அது மாறும் பொழுது நீ எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய அளவில் உனக்கு சந்தோஷத்தை அது கொடுக்கும். மிகப்பெரிய அளவில் உனக்கு நம்பிக்கையை அது கொடுக்கும். இந்த நம்பிக்கை கொண்டு உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக உணரும் பொழுது மேலும் மேலும் உனக்கான அத்தனையும் உன்னை தொடரட்டும். உனக்கான சந்தோஷங்கள் உன்னை மீண்டு வந்து உனக்கான நம்பிக்கையை மன உறுதியோடு கொடுக்கட்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி கலங்காது. இனி உனக்கு நான் கொடுக்க வேண்டிய உண்மைகளை எல்லாம் நீ நிச்சயமாக கட்டுப்பட்டு நல்லபடியாக வாழ்ந்து விட்டால் அது போதும். உன்னுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் உன்னுடைய சிந்தனைகளும் இனி இந்த தாயின் அரவணைப்போடு நல்ல நிலைக்கு மீண்டு வரக்கூடிய திறமையோடு இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் சரி, யார் உன்னை இந்த வாழ்க்கையில் வேண்டாம் என்று ஒதுக்கினாலும் சரி, நீ இருந்து உன் வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்ய வேண்டும் என்பதனை மறக்காதே. நீ இருந்து உன்னுடைய சந்தோஷத்தை நிலைப்படுத்த வேண்டும் என்பதனை மறக்காதே. உன்னிடத்திலிருந்து பலன்களை பெறுகின்றவர்கள் உனக்கு அதே பலன்களை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பதில்லை. உன்னிடத்திலிருந்து அத்தனை விஷயங்களையும் பிடுங்கிக் கொள்ள எண்ணுபவர்கள் ஒருபோதும் உனக்கு எந்த ஒரு நன்மைகளையும் நடத்துவதில்லை. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனை எல்லாம் நினைத்து நீ கலங்கி விடாமல் உனக்கு வரவேண்டிய அத்தனையையும் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நான் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி தந்திடுவேன் என்பதனை நீ மறக்காதே. உனக்கு வரக்கூடிய அத்தனை உண்மைகளையும் நான் நிச்சயமாக நல்லபடியாக நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. இன்று விடிந்த பொழுது ஏகாதசியின் பொழுது. அதனால் என் குழந்தையே, இந்த நாளில் நீ விடியும் பொழுதிலேயே பெருமாளை மனதார நினைத்து விட்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய வீட்டில் பெருமாளினுடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக இருக்கும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற வெற்றிக்கு நிச்சயமாக மேலும் மேலும் பல நன்மைகள் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, நீ எண்ணிய எண்ணங்களின்படி உனக்கு எல்லாவற்றையும் நான் சரியாக நடத்தி தர எப்பொழுதும் முழு மனதோடும் முழு நம்பிக்கையோடும் உறுதியாக இருப்பேன் என்பதனை நீ மறக்காதே. மனம் தடுமாறிச் செல்லாதே. எப்பொழுதும் வாழ்க்கையில் நமக்கென ஒரு நல்ல நேரம் வரும் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். இன்று நீ தவற விட்டு விட்டாயானால், இன்று தவறான பாதையில் சென்று விட்டாயானால், நாளை உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட நடக்காமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு வேண்டிய உண்மைகளும் உனக்கு வேண்டிய சூழ்நிலைகளும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றும் உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்கட்டும். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கட்டும். நல்லதே நடக்கும் என்ற உறுதியோடு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய உண்மைகளை நிச்சயமாக மனநிறைவோடு பெற்றுக்கொள். எல்லா நேரமும் உனக்கே உனக்கான உண்மையான நேரங்கள் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.